முருங்கைக்கீரை இப்படி ஆஞ்சிக்கணும். இதில் நான் என்ன செய்ய போகிறேன்னா, இன்றைக்கி முருங்கைக்கீரை கடையல். முருங்கைக்கீரை கடையல்னால் நம்ம பாண்டிச்சேரியில் முருங்கைக்கீரை எப்படி கடையிறாங்க, ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி கடையிறது உண்டு. இங்கே பாண்டிச்சேரியில் புளி வைக்க மாட்டாங்க. சில ஊரில் புளி வச்சு கடைவாங்க, தாளிக்கிறதுல டிஃப்ரென்ஸ் இருக்கும். இது பாண்டிச்சேரியில் எப்படி செய்கிறாங்க, இதை நாங்கள் பாண்டிச்சேரியில் எப்படி செஞ்சு சாப்பிட்றோம் அப்படின்றத நான் சொல்ல போகிறேன். இன்றைக்கி இதை முருங்கைக்கீரை பறித்து ஆஞ்சி வச்சுருக்கேன், உருவி வச்சுட்டேன். இப்போ இதுக்கு மேலே இதை வாஷ் பண்ணி எப்படி செய்ய போகிறேன் அப்படின்றத நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு சொல்கிறேன். ஒரு கட்டு கீரைக்கு ஒரு மாகாணி துவரம்பயிர். இதை வாஷ் பண்ணிக்கணும். இப்போ இதை வாஷ் பண்ணிக்கிட்டு வேக போடணும். ஒரு மகாணி பருப்பை வாஷ் பண்ணி வச்சுட்டேன். தக்காளி, ஒரு சின்ன தக்காளி, 2 பச்சை மிளகாய், பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் பருப்பில் போட்டு இப்போ வேக வைக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கும் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் வடகம், 2 ஊறுகாய் மிளகா, 4 குண்டு மிளகா தாளிக்கிறதுக்கு. கீரை வெந்த உடனே தாளிக்கிறதுக்கு எடுத்துக்கிற பொருளை காமிக்கிறேன். அடுப்பு ஆன் பண்ணி சட்டியில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி, தண்ணி சூடானோடனே லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுட்டு வாஷ் பண்ணி வச்சிருந்த பருப்பை போட்டுட்டு தக்காளி, 2 பச்சை மிளகாய், இந்த ஒரு 8 பல்லு பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு 4, பெருங்காய பொடி சும்மா கொஞ்சோண்டு போதும். கீரை இப்படி அலசி ட்ரை பண்ணி எடுத்து பருப்பு வெந்தோடனே போட வேண்டியதான். அலசிக்கணும் கீரையை. மூடி எடுத்துட்டு பருப்பு எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கணும். பருப்புடைய வெந்த பதம் இதான். பருப்பு இந்த பதத்தில் தான் வெந்திருக்கணும். ரொம்பவும் மலர்ந்துடக்கூடாது, வேகாமலும் இருக்கக்கூடாது. அப்படி அழுத்தி பார்த்தா இந்த பதம் தான் இருக்கணும் பருப்பு. ஏன் ரொம்ப வேகாமலும் இருக்கக்கூடாது, ரொம்ப மலர்ந்து வெந்துடக்கூடாது. இப்போ கீரையை போடணும்.
இந்த ஸ்டேஜ் தான் முக்கியமான ஸ்டேஜ். கீரையை போட்டு கீரையை பெரட்டி விட்டு 2 பெரட்டி விட்டு எடுத்து கடையணும். கருக விட்டுறக்கூடாது கீரையை. முருங்கீரை கருகிடுச்சுன்னா டேஸ்ட் மாறிடும். முருங்கீரை பச்சை பச்சேன்னு இருக்கணும். முருங்கீரை கருக விட்டுறக்கூடாது, கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது. இப்போது இந்த மாதிரி 2 பெரட்டு பெரட்டி இருக்குன்னா இதே மாதிரி இன்னொரு பெரட்டு பெரட்டி பார்த்து எடுத்துடணும். கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. அப்போ தான் கீரை முருங்கீரை கடையிறதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கீரை கடைச்சல் டேஸ்ட்டாக இருக்கும். கருகிட்டுனா முருங்கீரை டேஸ்ட்டே மாறிடும். இந்த இப்படிதான் பெரட்டணும். ஹை ஃப்ளேம் இருக்கக்கூடாது, சிம்மில் வச்சுட்டு மூடி போடக்கூடாது. முக்கியமாக கீரைக்கு மூடி போடவே கூடாது. கீரை வேக வைக்கும்போது மூடி போடவே கூடாது. எந்த கீரையானாலும் சரிதான், மூடி போட்டு கீரையை வேக வைக்கவே கூடாது. இப்போ ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அடுத்தது இன்னொரு பெரட்டு பெரட்டி கீரை எடுத்து வச்சு கடைய வேண்டியதான். இப்போ இந்த பக்கம் திருப்பி விடணும். அப்படியே திருப்பி விட வேண்டியதான். ஓகே, இப்போ அப்படியே ஆஃப் பண்ணி விட்டுட வேண்டியதான். பாருங்கள், கீரை லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கும், ரொம்ப சேஞ்ச் ஆகக்கூடாது. ஆஃப் பண்ணி விட்டுற வேண்டியதான். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் எடுத்து தண்ணியை வடிகட்டிட்டு கடைய வேண்டியதான். கீரையை தண்ணியை வடிகட்டிட்டு கடையணும். அதை எப்படி வடிகட்டுறது, எப்படி கடையிறதுன்ற காமிக்கிறேன். தண்ணி இல்லாமல் கீரையை எடுத்துக்கணும். எடுத்துட்டு இந்த மாதிரி கடையணும். இந்த கீரை கடையிற சட்டியில் போட்டு இந்த மாதிரி கடையணும். நான் சட்டியில் வேகவே வச்சுட்டேன். அதில் அப்படியே எடுத்து வச்சு கடையிறேன். கடையும் போது கொஞ்சம் கல்லுப்பு போட்டு கடைஞ்சா நல்லாயிருக்கும். கல்லும் உப்பும் அதில் கரைஞ்சிரும். தாளிப்புக்கு வானல், தாளிக்கிற வானல் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் போட்டு, கொஞ்சமாக எண்ணெய் போட்டுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டுட்டு, எண்ணெய் காஞ்ச உடனே இது வெந்தயம், சாரி வடகம். இது கடுகு போட்டும் தாளிக்கலாம். வடகம் பிடிக்காதவங்க கடுகு போட்டும் தாளிக்கலாம். கடுகு வெடித்தோடனே நான் 2 ஊறுகாய் மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். 2 ஊறுகாய் மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். குண்டு காஞ்ச மிளகாய் 4 வச்சுருக்கேன். இதெல்லாம் போட்டு வடகம் பொரிஞ்ச உடனே போட்டு வறுத்து கீரையில் கொட்டிடணும். கீரையில் மத்து போட்டு இந்த மாதிரி கையால் கடைஞ்சும் சாப்பிடலாம். அப்படி இல்லாட்டி மிக்சியில் ஆற வச்சு மிக்சியில் ரிவர்ஸில் பல்ஸ் மோடில் 2 தடவை விட்டாக்கா இந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் வடகம் போட்டு தாளிக்கிறவங்க தாளிச்சிக்கலாம், கடுகு போட்டு தாளிக்கிறவங்க தாளிச்சிக்கலாம். நான் இப்போ வடகம் போட்டு தாளிக்கிறதை காமிக்கிறேன். வடகம் பொரியுது. இந்த டைம் ஊறுகாய் மிளகா 2 போட்டுக்கிறேன். காஞ்ச மிளகாவை கிள்ளி 2ஆக கிள்ளி காரம் இறங்கிறதுக்காக 2ஆக கிள்ளி போட்டு வறுத்து நல்லா வறுபட்டோன்னே மிளகாய் நல்லா வறுபட்டோன்னே எடுத்து கொட்டி ஒரு கடை கடைஞ்சி எடுத்து மாற்றிக்க வேண்டியதான் பாத்திரத்தில். மிளகாய் இன்னும் வறுபடலை, வறுபடட்டும். ஊறுகாய் மிளகாய் ஏன் போடுறேன்னா அது சாப்பிடும்போது எடுத்து தொட்டுக்கலாம், அதே சமயத்தில் நல்லா வாசனையாகவும் இருக்கும். அதனால் ஊறுகாய் மிளகாய் போடுறேன். மிளகாய் வறுபட்டுருச்சு. இப்போ எடுத்து கொட்டிக்க வேண்டியது. ஊற்றி வச்சுனாக்கா அது ஒரு மணமாக இருக்கும். இப்போது இது ஒரு கடை சும்மா லைட்டாக ஒரு கடை எல்லாம் மிக்ஸ் ஆகிறதுக்கு ஒரு கடை கடைஞ்சி தெரியுதுங்களா? மிளகெல்லாம் நசுங்கி இந்த காரம் அதுக்குள்ளே இறங்கிடும். அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம அந்த தண்ணியை ஊற்றி மற்ற கழுவி எடுத்துக்கிட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க இன்னொரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க வேண்டியதான். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஓகேவா? இது சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்ணும்.